வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய காணொளியில் சமுதாயம் சார்ந்த ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மக்கள் ஆட்சி இங்கே மண்ணோடு போனது. மக்கள் ஆட்சி இங்கே மண்ணோடு போனது. வாக்கு வாங்கும் வரை வரிசையாய் கும்பிடு போட்டவர்கள், வாக்கு வாங்கும் வரை வரிசையாய் கும்பிடு போட்டவர்கள் வரிசையில் நிற்க வைத்து வான வேடிக்கை காட்டுகிறார்கள். வரிசையில் நிற்க வைத்து வான வேடிக்கை காட்டுகிறார்கள். சாதிப்பேயும் மதப்பேயும் தலைவிரித்து ஆடுது. சாதிப்பேயும் மதப்பேயும் தலைவிரித்து ஆடுது. பணப்பேயும் மக்களை பாடாப்படுத்துது. பணப்பேயும் மக்களை பாடாய்ப்படுத்துது. குள்ளநரி கூட்டம் ஒன்று மன்றம் புகுந்து, குள்ளநரி கூட்டம் ஒன்று மன்றம் புகுந்து வரி வரி என்று குதிக்குது. வரி வரி என்று குதிக்குது. மக்களாட்சி மாண்பை குழி தோண்டி புதைக்குது. மக்களாட்சி மாண்பை குழி தோண்டி புதைக்குது. நோய் நோய் என்று சொல்லி மக்களின் பணத்தை கறக்குது. மருத்துவமும் மரபிழந்து போனது. மருத்துவமும் மரபிழந்து போனது. காணொளி வழியும் வானொலி வழியும் வந்து விளக்கேற்ற சொல்லுது. காணொளி வழியும் வானொலி வழியும் வந்து விளக்கேற்ற சொல்லுது. கலர் கலராய் கதை சொல்லி கருத்து சுதந்திரத்தின் கழுத்தை நெரிக்குது. கலர் கலராய் கதை சொல்லி கருத்து சுதந்திரத்தின் கழுத்தை நெரிக்குது. ராமநாமம் பாடும் ராவண கும்பல், ராமநாமம் பாடும் ராவண கும்பல் மக்களாட்சி மாண்பை மண் தோண்டி புதைக்குது. மக்களாட்சி மாண்பை மண் தோண்டி புதைக்குது. அரைவயிறு கஞ்சிக்கு அடுப்பெரிக்கும் மக்களின் அடிவயிறை எரிக்குது. அரைவயிறு கஞ்சிக்கு அடுப்பெரிக்கும் மக்களின் அடிவயிறை எரிக்குது. அடுத்த மாத தேவைக்கு உழைப்பவனை வரி போட்டு வதைக்குது. அடுத்த மாத தேவைக்கு உழைப்பவனை வரி போட்டு வதைக்குது. மேல்தட்டு மக்களுக்கு மேளதாளத்தோடு வரி விலக்கு கொடுக்குது. மேல்தட்டு மக்களுக்கு மேளதாளத்தோடு வரி விலக்கு கொடுக்குது. நிழலுக்கும் வரி போட்டு நிற்க முடியாமல் குட்டுகிறது. நிழலுக்கும் வரி போட்டு நிற்க முடியாமல் குட்டுகிறது. வீடு ஆளத் தெரியாதவர்களும் நாடாள வந்து, வீடு ஆளத் தெரியாதவர்களும் நாடாள வந்து நஞ்சை விதைக்குது. வீடாள தெரியாதவர்களும் நாடாள வந்து நஞ்சை விதைக்குது. பணநாயகத்துக்கு பால் குடம் எடுக்குது. பணநாயகத்துக்கு பால் குடம் எடுக்குது. பாமரர்கள் பால் குடித்தாலும் பரிகாசம் பண்ணுது. பணநாயகத்துக்கு பால் குடம் எடுக்குது. பாமரர்கள் பால் குடித்தாலும் பரிகாசம் பண்ணுது. குள்ளநரி கூட்டம் மக்களாட்சி மாண்பை குழி தோண்டி புதைக்குது. குள்ளநரி கூட்டம் மக்களாட்சி மாண்பை குழி தோண்டி புதைக்குது. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.